கடந்த 2014 ஹிந்தியில் குயின்ன்ற படம் வெளியாச்சு. இந்த படம் கங்கனா ரணாவத்துக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்திச்சு. இந்த படத்தை தென்னிந்திய மொழிகளில் ரீமேக் செய்யும் உரிமையை நடிகர் பிரசாந்த் அப்பா நடிகர் தியாகராஜன் வாங்கினார். tamil, மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படின்ட்டு 4 மொழிகளிலும் ஒரே சமயத்தில் படத்தை தயாரிக்க திட்டமிட்டு இருக்காரு. tamil மற்றும் கன்னடத்தில் நடிகர் ரமேஷ் அரவிந்த் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. ஹிந்தியில் கங்கனா ரணாவத் நடித்த கதாபாத்திரத்தில் கன்னடத்தில் நடிகை பருல் யாதவ், லிசா ஐடன் நடித்த கதாபாத்திரத்தில் எமி ஜாக்சன் 4 மொழியிலும் நடிக்க இருக்காங்க. தமிழில் இந்த படத்தில் தமன்னா நடிகர் தான் இருந்தது. கால்ஷீட் பிரச்சனை காரணமாக தமன்னா இந்த படத்திலிருந்து விலகிட்டாங்க. அவருக்கு பதிலாக காஜல் அகர்வால் நடிக்க இருக்கிறதா படத்தோடைய இயக்குனர் ரமேஷ் அரவிந்த் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை அறிவிச்சிருக்காரு. மேலும் தெலுங்கு ரீமேக் படத்தில் மியூசிக் டைரக்டர் ஒருவருக்கு ஜோடியாக நடிக்க இருக்கிறதுனால இந்த படத்துடைய வாய்ப்பை தமன்னா புறக்கணிச்சதா கோலிவுட் வட்டாரத்தில் கிசுகிசுக்கப்படுது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.